வர புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படியெல்லாம் நம்ம கோலாகலமா கொண்டாடினா இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு சூப்பரா அமையும்.
நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தி.
ஏன்னா முது முது கடவுள் விக்னங்களை களைபவர் ஓங்கார பிரணவ பொருள் அப்படின்னு விநாயகனை வணங்கினாதான் எந்த ஒரு காரியமா இருந்தாலும், அது யாரா இருந்தாலும், தேவனாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும், பூதகணங்களாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் விநாயகரை வழிபாடு பண்ணாதான் அதுக்கான வழிகளையப்பட்ட விநாயகரை கூட வாங்கிட்டு வருவாங்க.
ம் ம்
சில பேர் தொப்ப விநாயகர் சொல்லுவாங்க, சில பேர் அச்சு விநாயகர் சொல்லுவாங்க. அச்சு எடுத்து கொடுப்பாங்க, சில பேர் ஆல்ரெடி பண்ணதை எடுப்பாங்க, வாங்கிட்டு வருவாங்க.
ம் எடுப்பாங்க. ம் ம்
ஸோ எந்த விநாயகர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிள்ளையார் வந்து ஊர்வலமா போகுது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தூக்கி போய் அங்கே வச்சிருவாங்க.
ம் ம் ம்
ஸோ அப்படி வைக்கும் பொழுது நிறைய பேர் மறக்கத்துக்கு நிறைய வாய்ப்பு. தலை கபாலத்துல செய்யப்பட்ட, அதாவது கபால தேங்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுல செய்யப்பட்டது தான் அந்த விநாயகர். ரொம்ப வீரியம் ஜாஸ்தி.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படியெல்லாம் நம்ம கோலாகலமா கொண்டாடினா இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு சூப்பரா அமையும், அதை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம் சாய் பாலாஜி அவர்கள்கிட்ட. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கேன் ஜி. சொல்லுங்க, விநாயகர் சதுர்த்தியை மக்கள் வந்து எப்படி கொண்டாடணும்? ரொம்ப முழுமுதற் கடவுளான விநாயகரை எப்படியெல்லாம் துதி செய்தால் நமக்கு நல்லது நடக்கும்?
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும்க்கா.
கண்டிப்பா. Thank you so much.
So குரு வணக்கத்தோட அந்த வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்தலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்ட சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்துல அந்த புவனேஸ்வரி அம்பாளையே கடை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை எங்களுக்கு எல்லாருக்கும் அம்பாள் கொடுத்துருக்கா. எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சிருஷ்டி ஒளியை முழுமையா நீங்க நம்பி வந்தீங்கன்னா இந்த இடத்துல அம்பாளின் கருணையில உங்களுக்கு தீர்வு இருக்குங்க. பொருட்கள் மூலியமா காலையில பத்தரை மணில இருந்து நைட்டு எட்டரை மணிக்கு வரைக்கும் கடை இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க விசேஷ நாட்கள், குறிப்பான விசேஷ நாட்கள்ல மட்டும் லீவ் இருக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த Vinayagar Chaturthi.
Vinayagar Chaturthi.
ஏன்னா முது முது கடவுள் விக்னங்களை களைபவர் ஓங்கார பிரணவ பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இது சொல்லும் பொழுது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். தேடி தேடி எங்கும் ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய அப்படின்னு வரும்.
ம் ம்
அதாவது விநாயகரை எங்கெங்கேயோ போய் தேடுறாங்க, விநாயகர் எங்கேயும் இல்லை, உனக்குள்ளதாயா இருக்கிறாரு அப்படின்றாங்க.
எதுவுமே இல்லை.
அதாவது அறிவின் ஒரு அம்சம் தான் விநாயகன்.
ம். ம்.
விக்னங்களை களைவர் விநாயகனை வணங்கினாதான் எந்த ஒரு காரியமா இருந்தாலும், அது யாரா இருந்தாலும், தேவனாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும், பூதகணங்களாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் விநாயகரை வழிபாடு பண்ணாதான் அதுக்கான வழிகள் திறக்கும்.
ம்.
அப்போ அப்பேற்பட்ட அந்த விநாயகர் சதுர்த்தி, சதுர் அப்படின்றது நான்கு.
ம்.
அந்த சதுர்த்தி அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விநாயகரை வந்து கிண்டல் பண்றாரு யாருன்னா இந்த சந்திர பகவான். அழகு அறிவு மதி சந்திரன்.
சந்திரன்.
அந்த சந்திரனை பொலி விளக்க செஞ்சு கன்ஃபியூஸ் பண்ணி வர்றாரு யாருன்னா நவகிரகங்களே சக்தி வாய்ந்த கிரகமான சனி ஈஸ்வர பகவான், ஈஸ்வர பட்ட பெற்ற அந்த கிரகத்தையே. அப்படிப்பட்ட அந்த விநாயகரை எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும்னா, விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ புதன்கிழமை வருது. காலையில எவ்வளவு சீக்கிரத்துக்கு எழுஞ்சிக்க முடியுமோ, நான் யாரையும் கம்பல் பண்ணி சொல்லலை, காலையில எவ்வளவு சீக்கிரம் உங்களால வெள்ளனா எழுஞ்சிக்க முடியுமோ எழுந்திருச்சு வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கக்கூடிய தண்ணியை நல்லா தொட்டு வணங்கிட்டு டப்ல பிடிச்சிட்டு தொட்டு வணங்கணும் ஃபர்ஸ்ட்.
எழுந்துக்க முடியுமோ?
இந்த தண்ணியில வந்து கங்கை இருக்கா, யமுனை இருக்கா, சரஸ்வதி, இந்த மாதிரி புனித நதிகள்லாம் இந்த தண்ணியில இருக்கிறாங்க. இந்த தண்ணியில நான் குளிக்கிறதன் மூலியமா என் உடலும் என் உள்ளமும் சுத்தமாகுது. இதன் மூலியமா என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்லாம் போக போகுது. எனக்கு வந்து ஒரு புதிய ஒரு முயற்சிகள் நான் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்லாம் எனக்கு சாதகமா அமையும். அதுக்கான வழிகளை இந்த புனித தன்மை என் உடலுக்கும் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த தண்ணியை கையில எடுத்து முதல்ல கால்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே தலை வரைக்கும் ஊத்திக்கிட்டணும். கீழ இருந்து மேலே ஊற்றணும். ஊத்தி முடிச்சுட்டு எப்பயுமே நம்ம எல்லாரும் துண்டை எடுத்து துடைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்னா அப்படியே முகத்தை ஃபர்ஸ்ட் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் துடைப்போம். எப்பயுமே துண்டை எடுத்து நல்லா உதறிட்டு முதுகு பகுதியை தொடச்சதுக்கு அப்புறம் தான் முன்னாடி வரணும். ஏன்னா முதுகு பகுதியை துடைக்கும் பொழுது நமக்கு ஜேஷ்டாதேவியோட அனுகிரகத்தினால நம்மளோட இந்த தத்ரங்கள் பீடைகள் அதெல்லாமே விலகும்.
ம். ம்.
உண்மையை சொல்லணும்னா நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துடைக்கக்கூடிய டவலை நல்லா நனைச்சு பிழிஞ்சு ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் துடைக்கணும்னு சொல்லுவாங்க.
குளிக்கணும்.
ஆனா நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
ம். செய்யறதில்ல.
அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இதை முடிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்துடுறோம் இல்லைங்களா, வாஷ்ரூம்ல இருந்து வெளியே வந்தாச்சு.
ம்.
வந்ததுக்கப்புறம் விபூதியை எடுத்து நம்ம வந்து மனசார நின்று கிழக்கு பக்கமா அந்த சூரிய பகவானை நினைச்சீங்கன்னா விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட அம்சம்.
ம்.
ஏன்னா நவகிரகங்களுக்கும் அதிபதி, பூதகணங்களுக்கும் அதிபதி, நான் எல்லாத்துக்குமே அதிபதி விநாயகர் சொல்லிட்டேன். அதனால சூரிய பகவானை பார்த்து, ஐயா உன்னோட அனுகிரகத்தினால இன்னைக்கு நான் மண்ணிலால செய்யப்பட்ட விநாயகனை வாங்க போறேன். ஏற்கனவே எங்க வீட்டுல ஆயிரம் பிள்ளையார்கள் இருந்தாலும் அந்த மண் பிள்ளையாரை வாங்க போறேன். அந்த மண் பிள்ளையாரோட அணு அந்த மண் பிள்ளையாரோட நம்ம என்ன வாங்கிட்டு வர போறோம்? எருக்க மாலை, அதுக்கப்புறம் வந்து அருகம்புல், அப்புறம் கண் பீலைன்னு சொல்லுவாங்க, அந்த பீலை இதெல்லாம் கொடுப்பாங்க, மாவிலை கொத்து இதெல்லாம் கொடுப்பாங்க, இதெல்லாமே எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா. அருகம்புல்லு. மூஞ்சூறு.
ஸோ அதில் வந்து வாங்க போறேன். நல்ல விதமா எந்த ஒரு விண்ணமும் ஆகாம நல்ல விதமா நான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி நல்ல பட்டையெல்லாம் அடிச்சுன்னு உடம்பு முழுக்க பட்டைகளை தீட்டி கட்டணும்.
ம்.
தீட்டி முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய மணப்பலகை, அது வந்து பார்த்தீங்கன்னா அரச மனையா இருக்கலாம், இல்லை மாமரமா இருக்கலாம், இல்லை வீட்டில் என்ன பலகை இருக்கோ.
ம்.
சில பேர் தட்டு எடுத்துட்டு போவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த தட்டு எடுத்துகிட்டு போகும் பொழுது அதை நல்லா வாஷ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல விநாயகரை வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். கையிலேயே எடுத்துட்டு நல்ல மனசார ஒரு ஓம் கம் கணபதையே நம இதை மட்டும் சொன்னா போதும்.
ம்.
ஓம் கம் கணபதையே நம, இதை மட்டும் சொல்லி அந்த விநாயகரை வாங்கி பொறுமையா வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். அங்க வந்து என்ன சொல்லணும்னா, அந்த கண் வைப்பாங்க, பிள்ளையார் கண்ணுன்னு வைப்பாங்க. அந்த கண்ணு வைக்காதீங்க, என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வீட்டில் போய் வச்சுக்கிறேன். மூஞ்சூறு சேர்த்து மொத்தம் மூணு கண்ணு கொடுப்பாங்க, அதை நான் வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிடணும்.
ஆமா, ஆமா. ம்.
சில பேர் வரையப்பட்ட விநாயகரை கூட வாங்கிட்டு வருவாங்க.
ம், ம்.
சில பேர் தொப்ப விநாயகர் சொல்லுவாங்க, சில பேர் அச்சு விநாயகர் சொல்லுவாங்க. அச்சு எடுத்து கொடுப்பாங்க, சில பேர் ஆல்ரெடி பண்ணதை எடுப்பாங்க, வாங்கிட்டு வருவாங்க.
ம். கொடுப்பாங்க. ஆமா. ம்.
ஸோ எந்த விநாயகராக இருந்தாலும் கண்ணு வைக்காதீங்க, நான் வீட்டில் போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் களிமண்ணையும் கொஞ்சம் அந்த மூணு கண்ணு மூணு கண்ணுன்றதை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கண்ணா வாங்கிட்டு வந்துடணும்.
ஆமா, ஆமா.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட என்ன சொல்லணும்னா, நம்ம வீட்டில் கங்காஜலம் இருந்தால் கங்காஜலம், கங்காஜலம் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற புனித தண்ணி, எந்த சுத்தமான தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிடணும். தண்ணி, பால், தயிர், அதுக்கப்புறம் மஞ்சள், விபூதி, சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி ப பஞ்சகவ்யம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும். டக்கு டக்குன்னு அபிஷேகம் பண்ணணும். நம்ம பெரிய பிள்ளையாருக்கு மாதிரி பண்ற மாதிரி, கல்லு பிள்ளையாருக்கு மாதிரி பண்ற மாதிரி பண்ணக்கூடாது.
என்ன அது வந்து மண் விநாயகர். ஆ.
டக்கு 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 டக்குன்னு அபிஷேகத்தை முடிச்சுட்டு நல்லா நறுமணம், அந்த கம கமகம்னு வாசனை தரக்கூடிய, இப்போ நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா வாசனை திரவியங்களா நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி, இல்லை சில வீட்டில் பன்னீர் வச்சிருப்பாங்க, சில வீட்டில் அத்தர்கள் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய அத்தர்களை டக்குன்னு அந்த விநாயகர் மேலே இது பண்ணிட்டு, அந்த விநாயகருக்கு அந்த மண் பிள்ளையாருக்கு வஸ்திரம் போடுறதுக்கு முன்னாடி பூநூல் போடணும்.
ம்.
கண்டிப்பா பூநூல் போடணும்.
ம்.
என்னங்க விநாயகர் பூநூல்னா கண்டிப்பா போட்டு தான் ஆகணும்.
போடணும்.
அதனால அந்த பூநூல் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு சில்வர் காயின் நம்ம கடையிலேருந்து கொடுத்துருக்குறோம் கிஃப்டாகவே.
கொடுத்துருக்கோம்.
அந்த சில்வர் காயினை ஒரு மஞ்சள் துணியில வச்சு கட்டி, இல்லை இங்கே வாங்கலை அப்படின்றவங்க வீட்டில் மஞ்சள் சில்வர் காயின் ஏதாவது காயின் இருந்துச்சுன்னா, அந்த யூஸ் பண்ணாத காயினாக இருந்துச்சுன்னா அந்த காயினை ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அந்த காயினை எடுத்து விநாயகரோட இடுப்பு பகுதியில் கட்டிட்டு அதுக்கு மேலே வ வஸ்திரம் ஒரு வே வேஷ்டி துண்டு போட்டு விடணும்.
வாங்கல. ம். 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 வேஷ்டி துண்டு போட்டுடணும்.
போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சித்தர் குறிப்புல இருந்து எடுத்து குருவால பூஜிக்கப்பட்ட அந்த வலம்புரி இடம்புரி காயை வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்குறோம் குரு வழியிலேயே.
இடம் புரியுமா? ம்.
அந்த காய் வாங்கினவங்க அந்த பிள்ளையாருக்கு போடலாம்.
ம்.
அப்படி வாங்காதவங்க என்ன பண்ணணும்?
ம்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால வலம்புரி இடம்புரி காயை கடையில ஒன்று ஒன்று வாங்கி நல்லா மனசார வேண்டி அவர் திருப்பாத்தில் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் மாலையை போட்டு விடணும்.
ம்.
அருகம்புல் மாலையை போடணும். அந்த அருகம்புல் மாலை போட்டதுக்கப்புறம் எருக்கம்பூ வந்து மாலையை வந்து அவருக்கு போட்டு விடணும்.
ம்.
போட்டு விட்டதுக்கப்புறம் கொடை வைக்கணும்.
ம்.
கொடையை வச்சுட்டு விநாயகருக்கு கண் திறப்பு அப்படின்றது இருக்கு.
ம். ம்.
அந்த பிள்ளையார் கண்ணை வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த பிள்ளையார் கண்ணை கண் கையில வச்சுட்டு, விநாயகர் பெருமானே என் வீட்டில் என்னன்னைக்கும் குண்டு மணிக்கு குறையில்லாத வாழ்க்கையை நீ கொடுக்கணும், அதுக்கு கண் திறந்து பாருப்பான்னு ஒரு குண்டு ஒரு குண்டு மணியை தூக்கி அவர் கண்ணில் முதல்ல வச்சிடணும்.
நம்ம வாங்கின்னு வந்திருக்கோம். ஆ. வச்சிடணும். ஓகே.
ஸோ வலதுபுறம் அப்படின்றது அப்பாவோடது, இடதுபுறம்ன்றது அம்மாவோடது.
ம்.
அதனால ஃபர்ஸ்ட் சக்தியை கொடுக்கணும். அதனால லெஃப்ட்ல தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும்.
ஓகே.
அடுத்தது ரைட்ல வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வரத்துக்கு வண்டி வேணும் இல்லையா, அதனால அந்த மூஞ்சி இருக்க கண்ணை வச்சு என்னோட வீட்டுல ஒரு குண்டுமணி கூட என்னைக்குமே குறையக்கூடாதுன்னு சொல்லி வேண்டி வைக்கணும்.
ஆமா, மூஞ்சி வரைக்கும் வைக்கணும்.
ஸோ குண்டுமணின்றது நான் சொல்ற தங்கம், அதுக்கு ஒப்பா இது வைக்கிறேன் அப்படின்னு. ஏற்கனவே வெள்ளியில நம்ம கட்டியாச்சு, அதனால அவரை செல்வந்தனா மாத்தியாச்சு.
கொடுத்துருக்கோம். ஆமா.
ஸோ இதை வச்சுட்டு தூப தீபங்கள் காட்டி அவருக்கு பிடிச்ச மோதகங்கள், அவருக்கு பிடிச்ச பழ வகைகள், அவருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது, அதனால எல்லாத்தையும் வச்சு நல்ல மனதார பூஜித்து அதுக்கப்புறம் வந்து தேங்காய் உடைச்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கு அடுத்தது சில பேர் முதல் நாள் வந்து விநாயகர் எடுத்து போய் கரைப்பாங்க, சில பேர் மூணாவது நாள் கரைப்பாங்க, சில பேர் அஞ்சாவது நாள் கரைப்பாங்க.
அஞ்சாவது நாள்.
ஸோ நம்மளோட இதில் அஞ்சு நாளைக்கு பூஜை பண்ணக்கூடிய ஒரு விநாயகரோட தலைப்பகுதியும் பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த காம்போ செட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தலைப்பகுதி வந்து அஞ்சு நாளும் மஞ்சள் பொடியால் அர்ச்சனை பண்ணால் அது எந்த நேரம் வேணாலும் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்பப்போ டைம் இருக்குதோ அதை பண்ணிட்டு போயிடணும். ஸோ அஞ்சாவது நாள் யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு போய் தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியில் கால் கை முகத்தால் நிமிட்டணும்.
தண்ணியில விட்டுறணும்.
அதே போல் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிள்ளையார் வந்து ஊர்வலமாக போகுது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தூக்கி போய் அங்கே வச்சிருவாங்க. ஸோ அப்படி வைக்கும் பொழுது நிறைய பேர் மறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எதனால இடுப்புல கட்டினா அந்த வெள்ளியை மறந்துடுவீங்க. ஸோ மஞ்சள் துணியில கட்டியிருக்கணும், இதுலயா எழுதியாவது வச்சிருங்க, இதுல யார்கிட்ட சொல்லியாவது வைங்க. ஸோ மறவாத அந்த மஞ்சள் துணியில இருக்கிற அந்த மஞ்சள் துணியோட எடுக்கணும். விநாயகர் மஞ்சள் துணியோட எடுத்து அந்த அந்த காயினை பணம்புழங்கிற இடத்துல வைக்கணும். நம்ம வேண்டும் போது என்ன வேண்டணும், என்னைக்குமே ஒரு குண்டு மணிக்கு கூட குறையில்லாத.
ஆமா, செல்வம். ஆமா.
அப்போ நிறைய பேர் வந்து நகை அடமானம் வச்சிருப்பாங்க. ஸோ மீட்டு அடுத்த வருஷத்துக்குலாம் அதை வந்து கையில நிறைய சேர்ற மாதிரி வேண்டி வைக்கணும்.
எடுக்கணும்.
ஸோ நம்ம வைக்கிற வேண்டுதல் தான் திருப்பி நமக்கு வரும். ஸோ அந்த வேண்டுதலை கரெக்டாக வைக்கணும். அதே மாதிரி அந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் குரு வழியில பூஜை பண்ண அந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் அந்த விநாயகர் போட்டிருக்கோம்ல, அந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் அந்த அந்த மாலையை வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டி விடலாம், இல்லை நம்மளோட சாமியோட ஃபோட்டோவுக்கும் மாட்டி வைக்கலாம்.
மாட்டிடலாம்.
ஸோ இது வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஸோ இதுவாயிடும், வாடி வாடி போயிடும், தூக்கி போடணும்னு. ஸோ அது லைஃப் லாங் அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே, ஓகே.
அதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஊதுபத்தி புகை காட்டினால் போதுமானது. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஊர்வலம் போகும்போது அந்த விநாயகர் வைக்கும் பொழுது பெரிய விநாயகரை வந்து அவங்க தள்ளி விடும் பொழுது இந்த சின்ன விநாயகர்லாம் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
ஸோ மேக்சிமம் நம்ம கையினாலேயே கொண்டு போய் கரைக்கிறது ரொம்ப விஷயம்.
நம்ம கையாலே கரைக்கிறது பெஸ்ட்டு. பெஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம திருஷ்டி விநாயகர் நம்ம கிட்ட வாங்கியிருந்தாலும் அதையும் உங்க கையாலேயே கொண்டு போய் நீங்க ஆறுகள்லையோ குளங்கள்லையோ போட்டுடலாம்.
நீர்நிலையில போடுங்க. ஸோ இது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்தில் ஒரு ஓரமாக ஒதுங்கினாலும் அது டீகம்போஸ் ஆனாலும் நமக்கும் நம்மளோட சார்ந்தவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ எப்பயுமே ஈகோ ஃப்ரெண்ட்லியாக தான் சிருஷ்டி ஒளியில எல்லாமே பண்ணி கொடுக்குறோங்க.
கெடுதலும் வராது.
ஸோ இதோட தன்மை என்னன்னா, கடல்ல இருந்து வந்த ஒரு காய்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவோட்டு காய் அப்படின்னு பேரு. திருவோடுன்றது க தலை கபாலம், பிரம்மனோட தலை கபாலம். அதே போலதான் இந்த தலை கபாலத்துல செய்யப்பட்ட, அதாவது கபால தேங்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுல செய்யப்பட்டது தான் அந்த விநாயகர். ரொம்ப வீரியம் ஜாஸ்தி. ஸோ இந்த மஞ்ச பொடியினால அதில் நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தியை குடும்பத்தோட ஒற்றுமையாக சந்தோஷமா, ஏதாவது இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியில நான் உன்னை வழிபாடு பண்ணுறேன், அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் எங்கள் வீட்டில் எல்லா விதமான செல்வம். ஏன்னா பதினாறு சோடாச சோடச மகா கணபதினு சொல்லுவாங்க. அந்த பதினாறு கணபதி, ஐம்பத்தோரு கணபதி, இந்த மாதிரி கணபதியில எவ்வளோ வேணாலும் நம்ம சொல்லலாம். ஸோ மகா கணபதியிலேருந்து எவ்வளோ கணபதி இருக்கிறாங்க. ஸோ மனசார வேண்டுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ. ஸோ நான் வந்து அதுக்கு ஒரு மந்திரமே சொல்லியிருக்கேன், ஓம் கம் கணபதையே நம.
கணபதி
ஸோ விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுல பூஜைக்கு வந்து உள்ள மகிழ்வாருங்க. ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய அருகம்புல்ல எடுத்தீங்கன்னா வாஷ் பண்ணீங்களா, விநாயகர் கிட்ட போட்டிங்களா, நீங்கள் கேட்கறத கொடுத்துருவாரு. ஒரு தேங்காய் எடுத்தீங்களா, விநாயகரை நம்பிக்கையோட வேண்டிங்களா, சுத்துனீங்களா, உடச்சிங்களா, கேட்கறத கொடுத்துருவாரு. தலையில கொட்டு விட்டீங்களா, தோப்புக்கரணம் போட்டிங்களா, விநாயகர் கிட்ட கேட்டீங்களா, கேட்கறத கொடுத்துருவாரு. தயிரில் சக்கரை போட்டிங்களா, விநாயகர் கிட்ட நெய்வேத்தியம் பண்ணீங்களா, எடுத்து சாப்பிட்டீங்களா, போற காரியம் உங்களுக்கு வெற்றி. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட சிருஷ்டி ஒளியிலிருந்து பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையான தகவலா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு அபிஷேகமே விநாயகருக்கு நாங்க வாயாலேயே பண்ணிட்டோம். நீங்க அதை செயல்முறைப்படுத்துங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.